வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். மாதவரம் புனித செபஸ்தியர் ஆலயத்தின் தேர் திருவிழாவை முன்னிட்டு 28வது திமுக சார்பில் நேற்று மதிய உணவு வழங்கப்பட்டது. சென்னை மாதவரம் தபால் பெட்டி பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த புனித செபஸ்தியார் ஆலயத்தின் 73ஆம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனை முன்னிட்டு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளர் மாதவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ ஆலோசனையின் பேரில், மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணன் டி ராமகிருஷ்ணன் அறிவுறுத்தலின் பேரில் மாதவரம் தெற்கு பகுதி 28வது வார்டு திமுக சார்பில் மாபெரும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி மாதவரம் பகுதி உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற தலைவர் TR Ravindrakumar, 28வது வட்டக்கழக துணை செயலாளர் TR Senguttuvan ஆகியோர் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் புனித செபஸ்தியார் ஆலயம் எதிரே நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு 28வது வார்டு மாமன்ற உறுப்பினர் எஸ் கனிமொழி சுரேஷ் முன்னிலை வகித்தார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் மிசாபா மதிவாணன், மாதவரம் மண்டல குழு தலைவர் எஸ் நந்தகோபால், மாதவரம் தெற்கு பகுதி கழக செயலாளர் ஜி துக்காராம், வட்டக்கழக நிர்வாகிகள் S K Panneerselvam, A Sasikumar, S M மோகன், A Munusamy, A Jayaselvi, மாப்போ வே ராஜா, டி மதன், MD Babu மற்றும் வட்டக்கழக நிர்வாகிகள் T Raman, T Venu, K S Ravi, K Ashokkumar, S Rajan Krishnan, A Sujatha, MP Natarajan, Mathi Ilango, S Arokiyaraj, Khaleel Rahman, Sakthivel உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மதிய உணவு வழங்கப்பட்டது.